வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம குறிஞ்சி தோட்டத்தில் நடந்த அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம கரடு முரடான மண்ணை சாஃப்ட் படுத்தி செம்மையாக கீரை வளர்த்துட்ருக்கோம். இப்போ நாங்கள் 12 நாளுக்கு முன்னாடி சிறுகீரை விதைச்சிருந்தோம். இப்போ அது எப்படி சூப்பராக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். இப்போ 18 நாள் ஆயிடுச்சு. கீரை எப்படி அறுவடை பண்ணுறோன்னு பாருங்கள். கட்டு கட்டாக கீரையை கட்டி விற்பனையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பாதி தான் அறுவடை பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளே பாருங்கள், ஒரு குண்டா நிறைஞ்சிருச்சு. போன வீடியோவில் மாட்டு தீவனத்தை நம்ம தோட்டத்தங்கள் விதைச்சதை பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ அது எப்படி முளைச்சிருக்குன்னு பாருங்கள். இது வளர்கிற வரைக்கும் அங்கே பெருசாக வளர்ந்துருக்கதான் நம்ம மாட்டுக்கு அறுத்து போட்டுட்ருக்கோம். மாடுங்களுக்கு தீவனம் மட்டும் போட்டால் போதாது, புல்லும் தேவைன்னு சொல்லிட்டு ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்கோம். போன வீடியோவில் பாருங்கள் எவ்வளோ காஞ்சி போயிருக்குன்னு, இப்போ எவ்வளோ பச்சை பசேல்னு இருக்குன்னு பாருங்கள். காய்கறிலாம் இவ்வளோ வேகமாக வளர மாட்டேங்குது, ஆனால் இந்த புல் மட்டும் எப்படி சரசரன்னு வளருதுன்னு தான் தெரில. இந்த புல் வளர்ந்ததெல்லாம் பார்த்தோன்னா நம்ம மாடுக்கு ரொம்ப ஜாலியாகிடுச்சு. கரெக்டாக எங்கே பச்சை புல் இருக்குன்னு பார்த்து தேடி தேடி போய் சாப்பிட்டுட்டு இருக்கு. நம்ம குறிஞ்சி தோட்டத்தில் நிறைய தென்னங்கன்று நட்டிருந்தோம். இப்போ தான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேடி வருது. அதுக்கு நம்ம மானியத்தில் கொடுத்த சொட்டு நீர் பைப் மூலியமாக நல்லா ஷவர் மாதிரி தண்ணி விடுறோம். இவ்வளோ தண்ணி விடுறதுனால தான் நல்லா பச்சை பசேல்னு இப்போ தான் கொஞ்சமாச்சும் எந்திரிச்சிருக்கு. இன்னும் ஒரு 5 வருஷத்தில் நம்ம எல்லோரும் இளநீ குடிச்சிடலாம். நம்ம வச்சுருக்க தேன் பெட்டியிலேருந்து தேன் எடுத்து 6 மாதம் ஆயிடுச்சு. இப்போ திருப்பி தேன்லாம் உருவாயிருக்கும். அதனால நம்ம இப்போ தேன் எடுத்துகிட்டு இருக்கோம். போன வாட்டி ஊதுபத்தியை வச்சு புகை காட்டினோம், ஆனால் அது பத்தலை. அதனால இப்போ கொஞ்சம் நிறைய புகை காட்டினா எல்லா தேனையும் சீக்கிரமாக பறந்துடுது. தேனீங்கெல்லாம் நம்ம கூட ரொம்ப ஃப்ரெண்டாயிருச்சு. எவ்வளோ கிட்ட போனாலும் கடிக்கவே இல்லை. நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணால் மட்டும்தான் கடிக்கும். இப்போ நம்ம தேன் கூட்டை அழகாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்படியே பொத்தனாப்பில் மேலே இருக்க வேக்ஸ் லேயரை மட்டும் எடுத்துட்டோன்னா தேன் அப்படியே ஊற்றும்.
Kiss me, close your eyes, miss me.
Close your eyes and kiss me.
இப்போ எல்லா வேக்ஸ் லேயரும் எடுத்தாச்சு. அதை நல்லா புழிஞ்சு தேனை மட்டும் பிரித்து எடுத்துடலாம். நம்ம ஒரு பாக்ஸ் வச்சுருக்கனால நமக்கு கம்மியான தேன் தான் கிடைக்கும். போக போக நம்ம பாக்ஸ் கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி நிறையா தேன் எடுத்துடலாம். நம்ம எப்படி சொட்டு நீர் மூலியமாக காஞ்சி போன புல்லெல்லாம் பச்சையாக்க போகிறோமோ அதே மாதிரி இப்போ ஒரு ஸ்ப்ரிங்க்லர் செட்டப் பண்ணியிருக்கோம். நம்மக்கிட்ட 4 மாடு இருக்கனால நிறைய தீவனம் தேவைப்படுது. அதனால் இந்த ஸ்ப்ரிங்க்லர் செட்டப்பை பண்ணிட்டோம்னா இந்த காஞ்சி போன புல்லெல்லாம் பச்சை பச்சையல்னு ஆயிரும். நாங்கள் கவர்மெண்ட்டில் மானியத்தில் கொடுத்த பைப் மூலயமா நாங்கள் இந்த செட்டப் வந்து பண்ணியிருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆத்தூர் கிச்சலி சம்பா நெல்லை வச்சுட்ருக்கோம். இது வந்து நம்ம விதைச்ச நெல் தான். அவிஞ்சு முடிஞ்சிருச்சு. இப்போ அதை வடிகட்டி ஒரு கூடையில் போட்டுட்ருக்கோம். நெல் நல்லா வெந்துருச்சு. அண்டாலேருந்து எல்லாத்தையும் அள்ளி 4 கூடையில் போட்டாச்சு. இப்போ அது ஈரமாக இருக்கனால நம்ம வெயிலில் காய வைக்கணும். அதனால் ஒரு தார்பாய் ஷீட்டில் நெல்லெல்லாம் கொட்டி நல்லா கிண்டி காய விடுறோம்.
களம் இல்லாதனால தார்பாய் சீட்டில் கொட்டி காய வச்சு வீட்டுக்குள்ளே கொண்டு போய் கட்ட வேண்டியதுதான். நம்ம அண்ணன் வந்து எவ்வளோ அழகாக நெல்லை கிண்டி விட்டுருக்காரு பாருங்க.
நெல் நல்லா சருகு மாதிரி காஞ்சோடனே அதுலேருந்து நம்ம அரிசி எடுத்துடலாம். அடிக்கிற வெயிலுக்கு குல்ஃபி சாப்பிட்டா நல்லா குளு குளுன்னு இருக்கும்னு சொல்லிட்டு நாங்களே குல்ஃபி செய்யலான்னு முடிவு பண்ணிட்டோம். நம்ம நாட்டு மாட்டு பாலை நல்லா காய்ச்சியாச்சு. நீங்கள் எவ்வளோ அளவுக்கு காய்ச்சிங்களோ அந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்கும். காய்ச்சி முடித்தோன்னே நமக்கு தேவையான அளவு ஜீனி, பாதாம், முந்திரி, ஏலக்காய் அதெல்லாம் போட்டு ஒரு குல்ஃபி ஸ்டாண்டில் அழகாக ஊற்றி வச்சாச்சு. இதை நம்ம ஃப்ரீஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு டேஸ்டியான குல்ஃபீஸ் வந்து ரெடி ஆயிரும். வெளியே வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலே இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். குல்ஃபி ஸ்டாண்டில் மட்டும் ஊற்றுனது இல்லாமல் நாங்கள் ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸ்லேயும் ஊற்றி வச்சுக்கிட்டோம். எக்ஸ்ட்ரா நிறைய பால் இருந்துச்சு, அது ஐஸ்கிரீம் பாக்ஸில் ஊற்றி வச்சாச்சு.
3 hours later.
இப்போ நம்ம ஊற்றின பால் செம்மையாக ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. சுவையான குல்ஃபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இயற்கை விவசாயம் வளரட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.